என் அருமையானவர்களே, நல்ல வீடுகளில் வாழுங்கள், நல்ல வாகனங்களை ஓட்டுங்கள், நல்ல வேலைக்காக உங்கள் பிள்ளைகளை படிக்க வையுங்கள். சோத்திரம். ஆனால் அது மேலே நம்பிக்கை வச்சிட வேண்டாம், அதுதான் முக்கியம். அது இருக்கிறது தப்பு கிடையாது, இருக்கிறது தப்பியா? நான் எல்லாம் ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கேன் பரதேசி என்று பெங்களூரில் இந்த வருஷத்தில், அதை கேட்டு பாருங்கள். பரதேசினா யார், பரதேசினா என்ன, 3 நாள் பேசியிருக்கேன் பரதேசிங்கிற தலைப்பில். நல்லா கவனிங்க அருமையான. நீங்களும் நானும் இந்த பூமியில் அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு காண்பித்து கொடுப்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்கள் என்கிற அந்த 30 லட்சம் பேரை ஆண்டவர் குறுக்கு வழியான அல்லது சமீபமான வழியாக நடத்த சுற்றி நடக்க பண்ணினார். அதனால தான் இன்னைக்கும் பாடுறோம், செங்கடல் தனை திணையும் ஆய் பிரித்த தேவனின் கரம்னு இன்னைக்கு பாடுறோம். அன்னைக்கு அந்த வழியா போக மாட்டேங்க, நான் நேர ஷார்ட்கட்டில் போயிருந்தேன்னா செங்கடலும் வந்திருக்காது, நம்மளும் இன்னைக்கு பாடிக்கிட்டு இருக்க மாட்டோம். கர்த்தர் ஒன்றை குறித்தும் என்ன குறித்தும் இந்த தீர்மானம், அவரை நம்பி வாழ வேண்டும். சபையானது அவரை சார்ந்து வாழ வேண்டும். அவரே ஆலோசனை கர்த்தர், அவரே நடத்துகிறவர், அவரையே சார்ந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நீ முழுப்பட வேண்டும். அப்பொழுதுதான் சபையில இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினரும்